சிவாய நம. இப்போ வந்து நம்ம ஒரு பழமையான சிவன் கோயிலுக்கு வந்திருக்குங்க. ஆமாங்க, இந்த சிவன் கோவில் எங்க இருக்குன்னா நம்ம வேலூர் இருந்து சென்னை போற ரோடு ஹைவேஸில் தாங்க. ரெண்டாவது வந்து ஹைவேஸில் போகிற வழியில வந்து காஞ்சிபுரங்க. காஞ்சிபுரம் என்ட்ரன்ஸ் வந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே வந்தோமா சிறுவேடுன்ற கிராமத்துக்குள்ளே வரணுங்க. ஆமாங்க, சிறுவேடு கிராமத்துக்குள்ளே வந்தோமா இது மாதிரி ஒரு விவசாய இடத்துல வந்து ஆயிரத்தி நானூறு வருடம் பழமையான ஒரு சோழர் காலத்தில் பழமை வாய்ந்த சிவன் லிங்கம் இருக்குது ஐயா. ஆமாங்க, பின்காலத்துல இது வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோவில் இருந்திருக்கும். இன்னைக்கு கோவில் எல்லாம் இல்லை. இன்னைக்கு இருக்கிறது இப்படி ஒரு பழமையான சிவலிங்கம் மட்டும்தான் இருக்குதுங்க ஐயா. இந்த சிவலிங்கம் வழிபாட்டுக்கு கொண்டு வரணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். கண்டிப்பாக டைம் கிடைக்கும் போது இது மாதிரி பழமையான சிவலிங்கத்தெல்லாம் கண்டிப்பாக மிஸ் பண்ணாத வந்து பாருங்க. பழமையான கோயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக வாங்க. சிவாய நம்ம நம்ம விஜய் தமிழ்ல இது ஏற்கனவே நம்ம வந்து இந்த சிவலிங்கத்தை வந்து நம்ம போட்டிருக்கோம், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக இப்போ வந்து நாங்கள் இந்த ஊருக்காரர்கிட்ட பேசியிருக்கோம். பேசுனதுக்கு ஒரு நாலு மாதம் போட்டோம்பா இந்த சிவலிங்கத்துக்கு பிரதிஷ்டை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. சிவாய நம்ம நம்ம சிவனடியாருக்கும் அறங்கட்டல் மூலியமா சிவனடியாருக்கும் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கோம், வீடியோ காலில் காமிச்சிருக்கோம். அவங்களும் சரின்னு சொல்லியிருக்காங்க. சிவாய நம்ம நீங்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு பழமையான சிவலிங்கத்துக்கு ஆதரவு கொடுங்க. விஜய் தமிழ் மிஸ் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சிவாய நம்ம மறுபடியும் இந்த அட்ரஸ் எங்க இருக்குன்னு சொல்றேங்க. நம்ம காஞ்சிபுரங்க. காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் சிறுவேடுன்ற கிராமத்துல தாங்க ஆயிரத்தி நானூறு வருடம் பழமையான சோழர்கள் வழிபட்ட ஒரு பழமையான சிவலிங்கங்க. இந்த சிவலிங்கத்திலே ஒரு அதிசயம் என்னன்னா, இது வந்து இந்த சிவலிங்கம் வந்து ஒரு தாமிரப்பூ வடிவத்துல இருக்குதுங்க. ஆமாங்க, தாமிரப்பூ வடிவம்னா அது இருக்கு பாருங்க. இது வந்து ஒரு தாமிரப்பூ ஒரு அமைப்புல இருக்குது. ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு சிவலிங்கங்க. ஆமாங்க, பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க எங்க அப்ப ஈசன். சிவாய நம்ம இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, எல்லாரும் பார்க்கட்டும். விஜய் தமிழ் மிஸ் பண்ணாத பாருங்க. இது மாதிரி பழமையான சிவலிங்கம் எங்க இருந்தாலும் உங்களுக்கு நாங்க பல நேரத்துல இருக்குதுன்னு எடுத்து கண்டிப்பா சொல்லுவோம். நீங்க பாருங்க, எங்க சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சிவாய நம, சிவாய நம.
பிரிக்க முடியாதது என்னவோ
தமிழும் சுவையும்.